சென்னை அண்ணா அறிவாலயம் துணை மேலாளர் என் ஜெயக்குமார் உடலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் சொல்ல கேட்கலாம். ராமச்சந்திரன் வணக்கம். முழு விவரங்கள் ராமச்சந்திரன்.
வணக்கம். திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தின் துணை மேலாளர் என் ஜெயராமன் மறைவையொட்டி அவரது உடலுக்கு திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு ஸ்டாலின் நேரடியாக அஞ்சலி செலுத்தினார். சென்னை நந்தனத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் தான் இந்த அஞ்சலியானது செலுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தமிழக அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், அதே போல எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக தலைமை அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய அண்ணா அறிவாலயத்தில் பணியாற்றக்கூடிய அனைவருமே நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். குறிப்பாக மறைந்த ஜெயக்குமார் அண்ணா அறிவாலயத்தில் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக துணை மேலாளராக பணியாற்றி வந்துள்ளார். ரத்த அழுத்தம் காரணமாக உடல்நிலை சரியில்லாமல் ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மூளையில் ரத்த கசிவு அதிகமாக இருந்த காரணத்தினால் இன்று காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு அவரது உடல் பிரிந்தது. மாலை மூன்று மணிக்கு அவரது உடல் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு நான்கு மணி அளவில் கண்ணம்மாப்பேட்டையில் இருக்கக்கூடிய சுடுகாட்டில் மறைந்த ஜெயக்குமாரின் உடல் தகனம் செய்யப்படும் என்றும் அவரது இல்லத்தார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முழு விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.